பெரியாரை நாம் வட இந்தியாவுக்கு எடுத்துச் சென்றோம். அவர்கள் சொன்னார்கள், பெரியார் படத்தை போடாதீர்கள், போட்டீர்கள் என்றால் உங்களுடைய ஆட்சியை நாங்கள் கலைப்போம், ஆதரவை வாபஸ் பெறுவோம் என்றார்கள். நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம். ஜோதிபாய் பூலே, நாராயணகுரு, சத்ரபதி சாகு மகாராஜ், தந்தை பெரியார், கான்சிராம்ஜி, பாபா சாஹேப் அம்பேத்கர் இவர்களுடைய கொள்கை வழியாக ஒரே ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கருடைய முக்கியமான கொள்கையை வைத்து இந்தியாவில் ஆட்சியை பிடித்த ஒரே கட்சி எங்கள் கட்சி. பெரியாரும் அம்பேத்கரும் பாபா சாஹேப்புடைய கொள்கையை ஆனால் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் பெரியாரை வைத்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆட்சியுடைய ஆதரவை வாபஸ் பெறும் என்றார்கள். நீங்கள் ஆட்சியை கலைத்து விடுங்கள், நாங்கள் ஆட்சியிலிருந்து இறங்குகின்றோம். பெரியாருக்காக நாங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து ஆட்சியை இழந்தவர்கள். இங்கிருக்கின்ற திமுக காரர்கள் சொல்லுவார்கள், பெரியாரை அவர்களுடைய முன்னோடி தலைவர்கள் படத்திலே போட்டிருப்பார்கள், பாபா சாஹேப் அம்பேத்கரை போட்டார்களா? கிடையாது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டு முறை அவர்கள் இலங்கை தமிழர்களுக்காக ஆட்சி இழந்ததை சொல்லுவார்கள். நாங்கள் பெரியாரின் கொள்கையை பிடித்து ஆட்சியை இழந்தோம். ஆனால் பெரியார் படத்தை போடுவதை நிறுத்தவில்லை. இன்றளவிலும் பெரியாரை எங்களுடைய முன்னோடி தலைவர்களே ஒரு தலைவராக வைத்திருக்கின்றோம் என்பதை நம்முடைய கட்சி தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.